Hello friends, welcome to our channel. Jim Weeks சொல்கிறாரு, அவர் எப்போ புக் எடுத்தாலும் மாட்டிக்கொண்டதா ஃபீல் பண்ணுறாராம். அண்ட் எனக்குள்ள ஏதோ ட்ரிகர் ஆயிரும். எனக்கு தோணுச்சு நான் ரொம்ப ஸ்லோ. ஸோ நான் வந்து காலேஜில் அட்மிஷன் எடுத்தது ரொம்ப தவறுன்னு நினச்சேன். அதுக்கு காரணம் என்னன்னா, என்னால் ஒரு கோர்ஸோடைய ஸ்டார்டிங் ஃபர்ஸ்ட் கோர்ஸ் சப்ஜெக்டே என்னால் படிக்க முடியலை. நான் அப்போது காலேஜுக்கு அட்மிஷன் போகும்போது என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் வந்து நிறைய அட்வைஸ் கொடுத்தாங்க. அவங்க சொன்னது என்னன்னா, நம்மளுடைய இன்டெலிஜென்ஸை பொறுத்து தான் நம்மளுடைய கோர்ஸ் ஒர்க் இருக்கணும்னு. ஆனால் அவர் நினைச்சாரு, அவர் வந்து சைக்காலஜி மாதிரியான டஃப்பான சப்ஜெக்டை சூஸ் பண்ணிட்டாரு. அந்த சப்ஜெக்டில் அவர் ஃபர்ஸ்ட்டாக படித்த பாடம் வந்து த ஃபேப்ரிக் ஆஃப் மைண்ட். அந்த சப்ஜெக்டில் அவர் பிரெயின் பற்றியான டீட்டெயில்டாக படிக்கதா இருந்துச்சு. ஜிம் வீக்ஸ் சொல்கிறாரு, அவர் எப்போ புக் எடுத்து படித்தாலும் அவரால் 15 மினிட்ஸுக்கு மேலே உட்கார்ந்து படிக்க முடியாது. ஆனால் இந்த சப்ஜெக்ட் உடைய ஃபர்ஸ்ட் லெசன் பிரெயினை பற்றினதா இருந்துச்சு. அந்த புக்கில் உள்ள நிறைய கண்டென்ட் வந்து லாட்டின் வேர்ட்ஸில் இருந்துச்சு. ஒரு சென்டென்ஸோடைய நான் ஸ்டார்டிங் படிச்சுட்டு எண்டிங் படிக்கும்போது நான் ஸ்டார்டிங் என்ன படித்தேன் அப்படிங்கிறதே நான் மறந்துடுவேன். அப்படி நிறைய விஷயம் படித்தும் அவரால் ப்ராப்பராக படித்ததை ஞாபகம் வச்சுக்க முடியலை. அப்படி நிறைய விஷயத்தை தொடர்ந்து படித்தும் அவரால் படித்ததை ஞாபகம் வச்சுக்க முடியலை. அது கூடவே அவரால் நல்ல ஃபோக்கஸாகவும் படிக்க முடியலை. அப்போதான் அவருடைய மனசுல ஒரு வாய்ஸ் ஒன்று கேட்டுச்சு. அது என்னன்னா, நீ சின்ன வயசுல இருந்தே ரொம்ப ஸ்லோ, ஸோ உன்னால அந்த காலேஜ் டிகிரியை உன்னால முடிக்க முடியாது. இந்த வாய்ஸ் தான் அவருடைய இன்னர் வாய்ஸா இருந்துச்சு. அந்த இன்னர் வாய்ஸ் எப்பவுமே அவர்கிட்ட இந்த மாதிரி நெகட்டிவாவே சொல்லிட்டு இருக்கும். ஜிம் வீக்ஸ் சொல்றாரு, அப்போ அவருக்கு அந்த விஷயம் என்னன்னு புரியல. அப்புறமா தான் அவருக்கு அந்த விஷயம் என்னன்னு புரிய வந்துச்சு. அது என்னன்னா, இந்த எல்லாமே அவருடைய நெகட்டிவ் பிலீஃப்ஸ்னால தான் விஷயம்லாம் தோணுது. ஆனா வந்து சீக்கிரமாவே அவருக்கு ஒரு பெரிய விஷயம் ஒண்ணு நடந்துச்சு. அந்த ஒரு விஷயம் அவருடைய என்டையர் லைஃபோடைய பாத்தையே மாத்திச்சுன்னு சொல்றாரு. அது என்னன்னா, அதுக்கு அடுத்த நாள் அவர் லைப்ரரியில உட்கார்ந்து யோசிச்சுட்டு இருந்தாரு. அதாவது நான் இந்த ப்ராப்ளமை எப்படி சால்வ் பண்ண போறேன் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தாராம். அப்போதான் அவருக்கு ஒரு கோட் ஒன்று ஒரு புக்ல இருந்து கிடைச்சது. அது என்னன்னா, a problem is a chance for you to do your best. அதாவது உங்களுக்கு வருகிற ஒவ்வொரு ப்ராப்ளமும் உங்களுடைய பெஸ்ட்டை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படின்னு அந்த புக்ல எழுதிருந்துச்சு. இந்த ப்ராப்ளத்தை நான் எப்படி இன்னும் பெட்டரா சால்வ் பண்ணலாம், எப்படி இன்னும் பெட்டரா ஃபேஸ் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சாரு. அப்போதான் அவருக்கு ஞாபகம் வந்துச்சு. என்னன்னா, அவரு காலேஜ் படிக்கும்போது அவருக்கு ஏதாவது ஒரு பேசேஜ் அவரால் படிக்க முடியல அப்படின்னா அவரு அந்த மொத்த பேசேஜையும் கம்பைன் பண்ணி ஒரு ஸ்டோரியா அதை வந்து உருவாக்குவாரு. அப்போதான் அந்த ஒரு விஷயத்த, அந்த ஒரு இன்சிடெண்ட்டை அவரு இந்த கரண்ட் ப்ராப்ளத்தை சால்வ் பண்றதுக்கு பயன்படுத்தினாரு. அதாவது திருப்பி இதே மாதிரி படிக்கும்போது அவர் படிச்ச அந்த ஒவ்வொரு கான்செப்டும் அவருக்கு நல்லா மைண்ட்ல ரெஜிஸ்டர் ஆச்சு. அப்போ இந்த மாதிரி அவருடைய நெகட்டிவ் பிலீஃப் சிஸ்டத்தை இந்த மாதிரி படிச்சு மாத்துனதுனால அப்போதான் அவர் சொல்றாரு, இப்போ நம்மளுடைய குறைகள் அல்லது நம்மளுடைய நெகட்டிவ் சைட் மேல நம்ம ரொம்ப ஃபோக்கஸ் வைக்க வைக்க நம்ம ரொம்ப ஹெல்ப்லெஸ்ஸா அல்லது ரொம்ப டவுனா ஃபீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாரு. அப்படி நீங்க இருக்கிறதுனால உங்களுடைய கிரியேட்டிவிட்டி அண்ட் அதர் உங்களுடைய ஸ்ட்ராங் சைடு வெளியே தெரியாமையே போயிடும். இதுக்கு காரணம் என்னன்னா, நீங்க உங்களுடைய நெகட்டிவ் பிலீஃப் சிஸ்டத்தை ஓவரா ஃபோக்கஸ் பண்றதுனால தான். இதுல உங்களுக்கு தோன்ற அந்த நெகட்டிவ் பிலீஃபை ஒரு பேப்பர்ல எழுதுங்க. அப்புறம் இந்த நெகட்டிவ் பிலீஃபை நான் ஃபாலோ பண்ணா எனக்கு என்னுடைய லைஃப்ல என்னென்ன ப்ராப்ளம்லாம் வரும் அப்படிங்கிற அந்த விஷயத்த அதர் சைட் ஆஃப் the பேப்பர்ல எழுதுங்க. இப்போ இந்த நெகட்டிவ் பிலீஃப்னால ஏற்படுற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் என்னுடைய லைஃப்ல வந்துச்சுன்னா என்னுடைய லைஃப் எப்படி இருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கேள்வியை நீங்க கேட்டீங்க அப்படின்னா, நீங்க அடுத்து அந்த நெகட்டிவ் பிலீஃப்ல இருந்து உங்களுடைய மைண்டை பாசிட்டிவா சேஞ்ச் பண்ண முடியும் அப்படின்னு அவரு சொல்றாரு. ஸோ நான் சொன்ன இந்த மூணு விஷயத்தையும் நீங்க டெய்லியும் உங்களுடைய லைஃப்ல ஃபாலோ பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுடைய லைஃப்ல நல்ல ஒரு சேஞ்சை நீங்க பார்ப்பீங்க. ஸோ இந்த வீடியோவை உங்களுக்கு எப்பெல்லாம் நெகட்டிவ் மைண்ட் செட்ல இருந்து வெளியே வர முடியாத ஒரு நிலைமையில இருக்கீங்களோ அப்போல்லாம் இந்த வீடியோவை பாருங்க. ஸோ that உங்களுடைய அந்த நெகட்டிவ் மைண்ட் செட்டை நெகட்டிவ்ல இருந்து பாசிட்டிவா உங்களால மாற்ற முடியும்.